மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
என்னுடைய நெருங்கிய நண்பர்கள், என்னுடைய வெல்விஷர்ஸ், வாப்பா சரிப்பா, இப்போ எங்கப்பா vallalar சாகாமல் இருக்கலாம், மரணம் இல்லாமல் இருக்கலாம், கொஞ்சம் நகைப்புக்குரியதா இல்லையா? கேட்டவர்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள். நீங்களும் பக்தி உள்ளவங்க தான் கடவுள் மேல் நம்பிக்கை. நான் உங்களே திருப்பி கேட்குறேன், கடவுள் அருளினார், இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? கடவுள் மறுப்பாளர்கள் கேட்குற கே கொஸ்டினை ஏன் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க கேட்குறீங்க? இப்போ நான் வந்து புலால் உண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன். புலால் உண்றவங்க கடவுள்லேருந்து வேறுபட்டவங்களா? அவரை வேற யாரும் படைச்சாங்களா? இதுதானே உண்மை. அப்போ புலால் உண்றவங்க யார் சார்? அப்போ ஏற்றுக்கிறீங்களான்னு உடனே நீ கேட்டீங்கன்னா எங்களுக்கு தகுதி அது. இப்போ ஒரு ஆள்கிட்ட நம்ம நல்ல விஷயத்த பேசிகிட்டே இருப்போம். அவர் அப்பப்போ மணியை பார்ப்பார். அப்போ அவர் புத்தியில ஏறுன்னு நினைக்கிறீங்களா? கடைசியில் பேசிகிட்டே இருப்போம், பார்க்காம கூட ஒருத்தர் இருப்பார். பஸ் வந்துட்டு நான் வரட்டாங்கிறார். அப்போ இது வரைக்கும் நீங்கள் சொன்னதை அவர் இதில் எப்படி பதிஞ்சிரும்? ராமலிங்க அடிகளார் சுவாமிகள் கேட்டது நித்திய தேகம், இறைவன் அருளியது ஒளி வடிவம். அப்போ லைட் பாடி. இப்போ இந்த லைட்டை பற்றி சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு போகணுமா வேண்டாமா? லைட்டுடைய வேகத்தில் ஒருத்தர் பயணித்தால் அவருக்கு ஆயுசு மாறாது, முதுமை வராது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நம்ம மற்ற சித்தர்களெல்லாம் பார்க்குறோம், அவர்களுக்குன்னு ஒரு ஜீவ சமாதி இருக்கு. அவங்க வந்து அந்த ஜீவ சமாதியில அவங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய வைப்ரேஷன்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் போறோம், உணர்றோம். ஆனா vallalarக்கு வந்து மரணமே ஆகலைன்னா நம்மளுடைய கண்ணுக்கு புலப்படாம போனதுக்கு அப்புறம் திரும்ப ஏன் vallalar வந்து காட்சி தரவே இல்லை?
இதே போல் பெரியவங்கெல்லாம் நிறைய கேட்டாங்க. வழக்குகள் நடக்கும்போதெல்லாம் அந்த சந்தேகங்கள் எழுப்பப்பட்டன. என் என்னுடைய நெருங்கிய நண்பர்கள், என்னுடைய வெல்விஷர்ஸ், வாப்பா சரிப்பா, இப்போ எங்கப்பா vallalar, என்ன நீ என்னப்பா சாகா எல்லாம் சாகாமல் இருக்கலாம், மரணம் இல்லாமல் இருக்கலாம், கொஞ்சம் நகைப்புக்குரியதா இல்லையா? கேட்டவர்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள். என்னிடம் கேட்டவர்கள் யார்? கடவுள் நம்பிக்கை. vallalar மரணமில்லா பெருவாழ்வை பெற்றாரா உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வரலாம். நல்ல கவனிங்களேன், ராமலிங்க அடிகளார் நான் சாகா வரத்தை பெற்றேன், எனது முயற்சியில் நான் பெற்றேன் அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. எங்கனம் அந்த பெற வேண்டும் என்ற பாதையையும் கடவுள் சொன்னார், அந்த வரத்தையும் கடவுள் கொடுத்தார். நீங்களும் பக்தி உள்ளவங்க தான் கடவுள் மேல் நம்பிக்கை. நான் உங்களே திருப்பி கேட்கிறேன், கடவுள் அருளினார், இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? ஒரு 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 கடவுள் மறுப்பாளர்கள் கேட்கிற கே கொஸ்டினை ஏன் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க கேட்குறீங்க? ராமலிங்க அடிகளாருக்கு மரணமில்லா பெருவாழ்வு, அந்த நித்திய தேகத்தை இறைவன் எனக்கு அருளினார் அப்படிங்கிறதுல டவுட்டு கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களுக்கு வந்தா, எனக்கு ஒரு டவுட்டு அவங்களுடைய கடவுள் நம்பிக்கை மேல. கடவுள் கடவுளால் அருளப்பட்டது என்ற வார்த்தை தான் இந்த திருவருட்பாவில் உள்ளது. இது சத்தியம். கடவுளிடம் கேட்டேன், மன்றாடினேன், தெரியவில்லை உண்மை. இறைவா நீ விரைந்து வந்து உண்மையை சொல்லு, நீ எனக்கு வந்து நித்திய தேகமாக்க வேண்டும், எல்லாம் எனக்கு அருளப்பட்டது, தரப்பட்டது, பெறப்பட்டது என்று சொன்னாரே தவிர நான் பெற்றேன் என்பதெல்லாம் என்னுடைய முயற்சியில் பெற்றேன் என்பதெல்லாம் அந்த vallalar இல்லை. அப்போ இறைவனால் அருளப்பட்டது. அப்போ கடவுள் நம்பிக்கை உள்ளவங்ககிட்ட முதல்ல ஒரு காம்ப்ரமைஸ் வைக்கலாம். ஆனால் இனிமேல் கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க என்ன கேட்கக்கூடாது, அதெல்லாம் பொய்யுங்க அப்படிங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்க பக்தி மேலே தான் எனக்கு சந்தேகம் வரணும். நம்பி சந்தேகம் என்றால் என்ன? முழு நம்பிக்கை இல்லாமல் அவர்களே அந்த சமய மதத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லுவோம். இது ஒன்று. சரி, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கே கேட்கிறாங்கன்னு வச்சுக்கிடுவோமே. ஒரு நாத்திகத்திலே ரெண்டு எண்ணம் இருக்குது. ஒரு நாத்திகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடவுள் கொள்கை வெளிப்பட்டு இருக்கு பார்த்தீங்களா? வெளிப்பட்டுள்ள கடவுள், இந்த வெளிப்பட்டுள்ள கடவுள் கொள்கை பொய், இவங்க சொன்ன சாமியெல்லாம் பொய் அப்படிங்கிறது ஒரு வகையான நாத்திகம். இன்னொரு நாத்திகம் இருக்குது, அது இயற்கையானது. கடவுள் உண்டு என்பதும் இயற்கை, கடவுள் இல்லை என்பதும் இயற்கை. எப்படி சார் கடவுள் இல்லைங்கிறத இயற்கைன்னு சொல்லுவீங்கன்னா, அவங்கள படைச்சதும் யாரு?
கடவுள்.
அப்போ இருக்கு இல்லை என்பதில் உண்மை வெளிப்படும். அதனால தான் நான் ரொம்ப ரெண்டு பேருமே மதிச்சாகணும். ஒருத்தரை தாழ்வாகவோ ஒருத்தர் சரியில்லாதவர். இப்ப நான் வந்து புலால் உண்ணக்கூடாதுன்னு சொல்றேன், புலால் உண்றவங்க கடவுள்லேருந்து வேறுபட்டவங்களா? அவரை வேற யாரும் படைச்சாங்களா? இதுதானே உண்மை. அப்போ புலால் உண்றவங்க யாரு சார்? அப்ப ஏத்துக்கிறீங்களான்னு உடனே நீ கேட்டீங்கன்னா எங்களுக்கு தகுதி அது. அப்போ அறிவின் அடிப்படையிலே அந்த இரக்கம் என்பதற்கே பல ஸ்டேஜிகள் இருக்கின்றன. இதுவரை உலகம் மனிதனுக்கு மனிதனை விரும்பக்கூடிய விஷயங்கள், மனிதனுக்கு வேண்டியதை செய்யக்கூடிய விஷயங்கள், அடுத்த சந்ததிக்கு வரக்கூடிய மனிதர்களுக்கான அந்த இதிலேயே போய்கிட்டு இருக்கிறது தான் உண்மை. இதான் மனித இயலுக்காகவே இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது மற்ற உயிர்களை அவைகள் அவர்கள் கண்டு கொள்ளவில்லை. இதுதான் இன்றைய இது. நீ மற்ற உயிர்களுக்காக ஒரு திட்டத்தை சொல்லுங்க, வளர்ப்பாங்க, மாடை வளர்ப்பாங்க, பாலுக்காக வளர்ப்பாங்க. அந்த வளர்ந்த மாடு பால் கொடுக்க திறமை இல்லாத மாடு எங்கே சென்றது? எடுத்து புதைச்சிட்டு இருக்கிறாங்களா? ஸோ அதை அதை சாப்பிட்ற வரைக்கும் அன்பு இருக்கும். ஒருத்தர் சொன்னார், என்ன ஒருத்தர் பேசிட்டு இருந்தேன், என்ன அவர் ஒரு நண்பர், என்ன மாமா என்னுடைய ஆடு அங்கிருந்து கத்துறது உங்களுக்கு தெரியலையா, அது பசியில இருக்குது, என்ன பேசிட்டே இருக்காங்க, நான் கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கிறார். நான் சொன்னேன், அந்த விழா வரைக்கும் உனக்கு அன்பான்னு. அந்த விழாவில் என்ன செய்ய போறாரு? ஸோ எந்த அளவுக்கு அன்பு செலுத்துறோம் பாருங்க. நாயை எல்லாரும் நாய் மேல பாசமா இருப்பாங்க. எவ்வளவு பாசம் பார்த்தீங்கன்னா, நீங்க நாயெல்லாம் கொஞ்சம் நாய் வளர்க்குறவங்ககிட்ட போய் நீங்க வித்தியாசமா பேசி பாருங்க, தப்பிக்கவே முடியாது. அதே ஆளு அவங்க மதிய சாப்பாடு என்னது? ஸோ எப்படி வேறுபடுற எல்லாம் நம்மளுடைய இச்சைக்காகவும் உலகத்தினுடைய திட்டங்கள், அரசாங்க திட்டங்கள் அனைத்தும் மனிதனுக்கு மனிதனுக்கு மனிதனுக்கு. ஆனால் டாக்டர் அம்பேத்கர் இருக்கார் பாருங்க, அவருடைய அந்த அரசமைப்பு சட்டத்தில் சொன்னால் ஆச்சரியப்படுவீங்க. என்னோட மனைவி பல வழக்குகள் இதில் போட்டிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இந்த கேஸ் போயிருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, fundamental rights of the duty of தின்னு சொல்லி கான்ஸ்டியூஷன் இருக்குது. உயிரினங்களிடமும் பரிவு காட்டிடல் வேண்டும். ஃபண்டமெண்டல் டியூட்டி ஆஃப் the கான்ஸ்டியூஷனில் இருக்கிற யோசிச்சு பாருங்க. அதுக்காகவே வழக்கு போட்டா என்ன போட்டான்னு கேட்டிங்கன்னா, அரசு விழாவில் அசைவ உணவு கூடாது, உயிரினடைகளில் பரிவு காட்டிடல் வேண்டும் என்று நீங்க சொன்னீங்கன்னா இந்த அரசாங்கமே பொது பணத்துல ஒரு கலெக்டருடைய மீட்டிங் நடக்குது அப்படின்னா அங்கே என்ன இருக்கும், அசைவ உணவு போடுவாங்க. அப்போ நீங்க எனக்கு ஒரு ஒரு எனக்கு போதிக்கிறீங்க, இதுதான் உன்னுடைய கடமைன்னு எனக்கு போதிக்கிறீங்க. ஆனால் அந்த அரசு விழாவில் உணவு போட்டு நீங்கள் ஒரு மாடலாக அப்படி மாறினீங்கன்னா அதை வழக்கு போட்டாங்க, மூணு வழக்கு. அதுக்கு முதல்ல ஃபேவராக ஆர்டர் கிடைச்சிது. அப்புறம் முன்னந்த அரசெல்லாம் மாறி அசைவ உணவு திருப்பியும் வழக்கு போடுறான், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு. இது வந்து ம யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. நான் என்ன சொல்கிறேன், எல்லாரும் அசைவ உணவு சைவ உணவு சாப்பிடுங்கன்னு நான் கேஸ் போடலை. மனைவி அழகாக சொன்னான், நான் எல்லாரும் சைவ உணவு சாப்பிடுங்கன்னு நான் போடலை. அரசாங்கமே தன்னுடைய செலவில் அசைவ உணவு போடக்கூடாது. இது எல்லாருமே சரின்னு தான் ஒத்துக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கே அவங்களே யாராவது ஆர்டர் போட்டுக்கிட முடியுமா? இது ஒரு தனி சப்ஜெக்ட், அது ஒரு நாள் தனியாகவே பேசலாம். கண்டிப்பாக கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க கேட்க முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன், அது நீங்கள் ஒத்துக்கிறீங்க. இப்போ நாத்திகவாதி கேட்குறாரு. நான் என்ன சொல்கிறேன், என்ற ஒரு பெரிய விவிஐபி என்கிட்ட பேசுகிறாங்க, இப்பொழுது எங்கேன்னு கேட்டார். நான் சொன்னேன், ராமலிங்க அடிகளார் மற்ற ஞானிகளைப் போல் மறையவில்லை. எத்தனையோ ஞானிகள் இருக்கிறாங்க. இந்த பக்கத்து பக்கம் திருவண்ணாமலையில் அந்த ஞானி மறைகிறார். அப்படியே நாங்கள் ஆகாயத்தில் ஒரு ஜோதியை பார்த்தோன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பட்டினத்தார் சொன்னாங்க, பார்த்தீங்கன்னா அப்படியே குழந்தைகள் விளையாண்டு இருக்கும் பொழுது மண்ணுக்குள்ளே போய் அடி சிவலிங்கமாக போனோம்.
சிவலிங்கம்.
எல்லாமே ஐம்பூதங்களுடைய மறைவாக இருக்கும். ராமலிங்க அடிகளார் கேட்டது இந்த ஐம்பூதங்களில் இருக்கிற அந்த ஒரு ஒளியினுடைய அமைப்போ தீயினுடைய அமைப்போ இல்லை. அவருக்கே தெரியாது தான் ஒளி வடிவம் பெறுவோம் என்று. இதுதான் உண்மை. இதை நான் ஆதாரங்களுடன் சொல்கிறேன். இது புதுசா இருக்கு நான் பேசுறது. ராமலிங்க அடிகளார் இறைவனிடம் கேட்டது, எனக்கு மரணமில்லா பெருவாழ்வை தாங்க, இந்த தேகம் நித்திய தேகமாக இருக்க வேண்டும். அப்படிதானே? ஆரம்பத்திலேயே எனக்கு ஒளி வடிவம் தாங்க அப்படின்னு அவர் கேட்க இல்லை, அவருக்கே தெரியாது இல்லை எனக்கு தேகம். இறைவன் கொடுக்கும் பொழுது அவன் உருவமாகவே படைத்தான், கொடுத்தான். ஒரு அறிவியல் நோக்கி நான் சென்று கொண்டிருக்கிறேன். ராமலிங்க அடிகளார் தான் பெற்ற தேகம் எப்படிப்பட்டது என்று ஆறு பாடல்கள் பாடியுள்ளார். அப்ப அந்த ஆறு பாடல்களை அந்த விஐபி நான் சொல்றேன். நீங்க எல்லாமே என்கிட்ட கேட்கக்கூடாதுல்ல, எல்லாமே கேட்டோம்னா அது பதியாது. ஒன்று எழுதணும். என்றைக்குமே குழந்தைகளை பார்த்தீங்கன்னா, ஏ படித்ததை எழுதி பாருமாங்க. அது vallalar ஒரு இடத்துல வனைந்து வனைந்துன்னு ஒரு தமிழ் இதில் இருக்கு. அப்போ நான் நீங்கள் படிங்க, நீங்கள் தேடுறதாக இருந்தா. இப்போ ஒரு ஆள்கிட்ட நம்ம நல்ல விஷயத்த பேசிகிட்டே இருப்போம். அப்புறம் அப்பப்போ மணியை பார்ப்பார். அப்போ அவர் புத்தியில் ஏறுன்னு நினைக்கிறீங்களா? கடைசியில் பேசிகிட்டே இருப்போம், பார்க்காம கூட ஒருத்தர் இருப்பார். ஓகே பஸ் வந்துட்டு நான் வரட்டாங்கிறார். அப்போ இது வரைக்கும் நீங்கள் சொன்னதை அவர் இதில் எப்படி பதிஞ்சிருக்கும்? ஸோ இது தேடுதல் இருக்க வேண்டும். ராமலிங்க அடிகளார் சாகாவரத்தை பெற்றார் அப்படின்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வர வேண்டுமானால் உங்களிடம் ஒரு விருப்பம் வர வேண்டும். என்ன விருப்பம்? சாகாமல் நானும் இருக்க வேண்டும். நான் பாயிண்ட் புரியுதுங்களா?
சந்தேகத்தை கிளப்பலாங்க. ஏன்னா ஒன்றுனும் ஒன்று தான் இறைவன், அதுல இருந்து தான் ரெண்டா புரியுது, நல்லது கெட்டது, சரி தவறு. அதான் ராமலிங்க அடிகளாருடைய கடவுள் கொள்கைக்கு நீங்க வந்துடும், ஒன்றனும் ஒன்று. அப்போ இரண்டாக பிரிவது தான் சக்தின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. எல்லாமே சமய மதங்கள்லாம் அற்புதமா இருக்குது, ஆனா உண்மை அல்லங்கிறது தான் பாயிண்ட். அப்போ ராமலிங்க அடிகளாருடைய நாத்திகம் சொல்லக்கூடிய இரண்டு வகை நாத்திகர்களாக இருந்தாலும் மரணமில்லா பெருவாழ்விலே என்ன சொல்ல வாரீங்கன்னு கேட்டா, ராமலிங்க அடிகளார் சுவாமிகள் கேட்டது நித்திய தேகம், இறைவன் அருளியது ஒளி வடிவம். அப்ப லைட் பாடி. இப்போ இந்த லைட்டை பத்தி சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு போகணுமா வேண்டாமா?
கண்டிப்பா போகணும்.
லைட்டுடைய வேகத்துல ஒருத்தர் பயணித்தால் அவருக்கு ஆயுசு மாறாது, முதுமை வராது. உதாரணத்துக்கு நீங்கள் நானும் வாசல்ல நிற்கும் பொழுது அந்த லைட் வருதுன்னு வச்சுக்கிடுவோமே, ஒரு பெரிய லைட் வருது, அந்த லைட்டினுடைய ஒரு பயணம், ஒரு கற்பனை. எனக்கு ஒரு ஐம்பத்தெட்டு வயசாகுது, உங்களுக்கு ஒரு முப்பத்தெட்டு வயசுன்னு வச்சுக்கிட்டாங்க, அங்கேருந்து வருது இருபத்தெட்டு வயசு வச்சுக்கலாம். அந்த ஒளி வடிவம் வருது. வரும் பொழுது நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் போங்க அப்படிங்கிற. நீங்கள் இருபத்தெட்டு வயசுல அந்த ஒளி வாகனத்தில் ஏறிட்டீங்க, இருபது வருஷமா உங்களை காணோம். இருபது வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வரும் பொழுது உங்களுடைய வயசு இருபத்தி எட்டு, என்னுடைய வயசு எழுபத்தி எட்டு. இது அறிவியலின் உண்மை. ஆக ஒளியினுடைய வேகத்திலே பயணித்தால் உங்களுக்கு எது வரல? காலம் கடக்காது. காலம் கடக்காது என்ற உண்மை சயின்ஸ். எனக்கு கொடுத்த பாடி இறைவனால், vallalarக்கு கொடுத்த பாடி நல்லா யோசிங்களேன் கொஞ்சமாவது.
ஒளி தேகம்.
ஒரு ஒரு பேசுறதுக்கு ஒரு வேணும்ல, அதை அதை சிந்திக்க வேண்டியவர்கள் அவர்கள் தானே. சரி, இன்னொரு விஷயத்துக்கு வரேன். ஐயா, நீங்க சொன்ன மாதிரி இறைவன் vallalar ஒளி தேகம் பெறவில்லை, ஆனால் எனக்கு ஆசை, எனக்கு அந்த வழிபாதை சரி என்று சொல்கிறார். vallalar கொடுத்த ஃபார்முலா எனக்கு கரெக்டுன்னு தோணுது அப்படின்னு நான் சொன்னேன்னு சொன்னோன்னே அப்போ தான் அவர் சிந்திக்கிறார், இந்த புத்தகத்தோடு படிச்சு தாரேன் அப்படின்னு. ஸோ எல்லாருமே ஒரு புழுவை நீங்கள் அமுக்குறீங்கன்னு வைங்க, என்ன செய்யும்? துடிக்கும். எதுக்காக துடிக்குது? உயிரை காப்பாற்றுறதுக்கு. ஒரு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, டாக்டர் சொல்கிறாருன்னு ஒரு நாலு நாள் தான், ஆனால் ரெண்டாவது நாள் கழிச்சோன்னே ஒரு மாதிரி வெட்டுதுன்னு வைங்க, திருப்பி எங்கே கூட்டு போவோம்? எதுக்கு? உயிரை காப்பாற்றுறதுக்கு தானே. அப்போ புழுவில் இருந்து பெரிய அறிவு படைத்ததாக நாம் நினைத்து கொண்டிருக்கிற நாம, மனிதன் இன்னும் பிறக்கவில்லைங்கிற சப்ஜெக்ட்ல இன்னும் பெரிய விஷயங்கள் இருக்குது, அது நல்ல நிறைய பேசலாம். அப்போ மனிதன் வரைக்கும் அவனுக்கு ஒரு ஆசை, உயிரை காப்பாற்றுறது தானே. உங்களுடைய விருப்பமும் ஆசையும் அங்கனமாக இருக்கிற போது எது செயல்பட வேண்டும்? அதை நோக்கி அறிவு தானே. ஆக மரணமில்லா பெருவாழ்வு என்பது உங்களுக்கு ஆசையா இல்லையா? விருப்பமா இல்லையா? அதை நோக்கி செல்ல வேண்டியது எது? அறிவு தானே. என் மார்க்கம் அறிவு மார்க்கம். ஆக ராமலிங்கடிகளார் சொல்லக்கூடிய டெத்லெஸ் லைஃப், Immortal life. இதை பற்றி உலகம் ஓப்பன் பண்ணி பாருங்க, நெட்ல விசாரணை சென்று கொண்டு இருக்கிறது. ஆனால் தோன்றிய இடத்திலே தடுக்கப்படுகிறது. எதனால் என்றால் அது அரசியலாகிவிடும். என்னை விட்டுவிடுங்கள். அப்போ நீங்கள் ஒன்று கேட்டீங்க, ராமலிங்க அடிகளார் சாகவில்லை என்றால் நேரடியான வார்த்தையை போடலாம். சாகவில்லை என்றால் இப்பொழுது எங்கேன்னு கேட்டோம். அது ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை. எப்படி அதுக்கு தான் என்ன சொன்னால், அவர் எந்த பாதையில் சென்று அந்த ஒளி தேகத்தை பெற்றாரோ அதே குவாலிஃபிகேஷன் உள்ளவருக்கு தான் இந்த vallalar தெரிவார். அவர் பெற்ற தேகம் எப்படிப்பட்டது? அவர் ஒரு ஒழுக்கம் நிரப்பி ஆசாரமில்லாத கருணை, இறைவனால் அறிவிக்கப்பட்ட அந்த சுத்த மெய்ஞான யோகாவில் நன்முயற்சி செய்து அழுது பெற்ற தேகத்தை இன்னொருவர் பார்க்க வேண்டுமானால் அதே தகுதி உள்ளவங்க தானே. அது எப்படிப்பட்ட சேர் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ஹானரபிள் ஒரு நீதியரசருடைய சேரையோ ஒரு பிரைம் மினிஸ்டருடைய சேரையோ அந்த பதவிக்கு போகணும் என்றால் அதே போல் தானே போட்டியிட்டு அந்த சேருக்கு போக முடியும். அதே போல்தான் ராமலிங்க அடிகளார் பெற்ற எங்கே என்று கேட்டால் அவர் எங்கே இருக்கிறார் என்றால் அது அறிவினுடைய விளக்கமாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர ஏதோ அரைகுறை உள்ளவர்களுக்கும் அது சம்பந்தப்பட்ட நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் அது தென்படாது என்பது ஒரு சாதாரண விஷயம்தானே. அதனால் எந்த தகுதியை கொண்டு தனி வடிவம் ஒளி தேகத்தை பெற்றாரோ அதில் ஒரு பாதிக்கு மேலேயா இருக்கிறவங்க உணருவார்கள், சரி என்று சொல்லுவார்கள் என்பதுதான் இதுக்கு நான் பதிலாக சொல்ல முடியும்.
Vallalar தொடர்புல நிறைய கேள்விகளுக்கான பதில் ஐயா உங்களிடமும் நாங்க நிறைய கேட்டு தெரிந்து கொள்ளணும். அடுத்தடுத்த பதிவுல நிறைய கேள்விகளை உங்களிடம் கேட்க இருக்கிறோம். நன்றிங்க.
கேள்விகளைத்தான் நான் வரவேற்கிறேன். நன்றி.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.